குட்டீஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் இருபத்தி எட்டு படிக்கலாம் வாங்க. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். நம் பேசுகின்ற மொழியில் வந்து சிறந்த வல்லவர்களாய் இருந்த சான்றோர்களுடைய பெருமையை உலகத்தில் விட்டு அழிந்து விடாமல் இருக்கும்படி நல்ல நூட்களில் நாம் எழுதி மற்ற குழந்தைகளுக்கு அவர்களுக்கு பயன்படும் வகையில் காட்ட வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். மறுபடியும் என் கூட திருக்குறளை சொல்லுங்கள். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.